கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 65:21 சொல்லுகிறது, வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள், திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள். வசனம் சொல்லுகிறது பாருங்க, வீடை கட்டுவாங்க, அதுல அவங்க குடியிருப்பாங்க, தோட்டங்களை உண்டாக்குவாங்க, அந்த தோட்டத்தினுடைய கனிகளை புசிப்பார்கள். இன்னைக்கு நிறைய பேர் வீடு கட்டுறாங்க, ஆனா அதுல குடியிருக்க முடியல. நான் எங்க வீட்டை வாடகை கூட்டிட்டு நான் இங்க வந்து வாடகை உட்கார்ந்துருக்கிறேன் அப்படிங்கிற மக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் கட்டின அதே வீட்டிலே நான் குடியிருப்பேனே என்றால் அதுவும் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய பாக்கியங்களில் ஒன்றாக இருக்கின்றது. சுகமாய், ஆரோக்கியமாய், மகிழ்ச்சியாய் நான் என்னுடைய வீட்டிலே குடியிருக்கின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொண்டால் இந்த வசனத்தின்படி ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள். அப்போ நம்முடைய தோட்ட துறவுகள் மூலமாய் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதனுடைய வருமானங்களை நாமே சாப்பிடுவோம், அதனுடைய வருமானங்களை நாமே அனுபவிப்போம். அதனுடைய வருமானங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். அவைகளின் கனிகளை நான் உண்டாக்கி வச்சேன், எவனோ சாப்பிட்டுட்டு போறான். நான் உண்டாக்கி வச்சேன், எவனோ அதை செஞ்சுட்டு போறான். இன்னைக்கு நிறைய பேர் இப்படி தங்களுடைய பிரயாசங்களை எல்லாம் இன்னொருவர் உண்ணக்கூடிய அளவிலே மாறிவிடுகிறது. நான் பாடுபடுதேன், அவன் சாப்பிடுதான். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ எதை செயல்படுத்துகிறாயோ, நீ எவைகளை நாட்டுகிறாயோ அவைகளின் கனியை புசிப்பீங்க. அதான், அவைகளின் கனியை நீங்க புசிப்பீங்க. இது ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய மிக மேன்மையான ஒரு காரியம், மிக மகிமையான ஒரு காரியம். ஆண்டவர் நமக்கு இந்த காரியங்களை செய்வார். எத்தனை ஆசீர்வாதம்! நல்ல ஆண்டவரே, எங்க வீட்டில் நாங்க குடியிருக்கவும், எங்க தோட்டத்தின் வருமானத்தை நாங்க சாப்பிடவும் தக்கதான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு வைத்திருக்கிறீர். தொடர்ந்து அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.